Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே மறுபடியும் உங்களை சந்திப்பில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு பேசுகிற வார்த்தையாக இருக்கிறது. காலையிலே நாம் என்ன செய்வோம், என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இந்த நாளில் உங்களுக்கு வார்த்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனம், பதினொன்று இருபத்தி எட்டு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொன்னார். எல்லாருக்கும் இளைப்பாறுதல் தருவேன், பாரம் சுமந்து கொண்டிருக்கிற என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி ஜனங்களை பார்த்து கூப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே ஆண்டவருடைய ஊழியத்தின் பாதையில சென்று கொண்டிருக்கிறார். ஊர் ஊராய் நடக்கிறார், பட்டணம் பட்டணமாய் நடக்கிறார். நடந்து சென்று ஒவ்வொரு ஜனங்களோடு பேசுகிறார். மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகிறார், இடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறார், பரலோகத்தை தேடுங்கள் என்று சொல்ல ஒவ்வொரு புதுசு புதுசா சொல்லிட்டே இருக்கார். அந்த ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொன்னார். இங்கே வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்று சொல்லுகிறார். ஒரு பாரத்தை ஒரு மனுஷன் சுமந்துட்டு போகும்போது அவனுக்கு எவ்வளவு வருத்தம் இருக்குன்னு தெரியுமா? பழைய காலங்கள் எல்லாம் பாருங்க, மாட்டு வண்டி வச்சிருக்கிறவங்க வண்டியில எடுத்துட்டு போவாங்க. இந்த பஸ்ஸுகளெல்லாம் இப்போ அதிகமா இல்லாத நாட்கள். ம- எல்லாரும் தலையில தான் வச்சு தூக்கிட்டு போவாங்க. அநேக ஜனங்கள் தலையிலேயே பல மைல் தூரம், பல கிலோமீட்டர் தூரம் நடந்திருக்காங்க, பார்த்துருக்கிறேன். அது உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ப- அவங்க ரெஸ்ட் எடுக்கும்படி சுமை தாங்கி வச்சிருப்பாங்க. தூரம் போல சுமை தாங்கி அந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருப்பாங்க. ஏன்னா அந்த பாரம் ரொம்ப தூரம் பண்ண கழுத்தெல்லாம் வலிச்சிரும், தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும், இவ்வளவு பாரம். அதான் சொல்ற, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ எதை பத்தி சொல்றாரு அவர்? தூக்கிட்டு போற அந்த லோடை பத்தி சொல்றாரா, இல்லை வேற எதை தூ சொல்ற? பாரம் என்பது நம்ம தலையில வைக்கிற பாரம் கிடையாது. இங்க சொல்லப்பட்டிருக்குது வருத்தம் என்கிற பாரம், உலகத்தின் கவலை என்கிற பாரம், பிரச்சனை என்கிற பாரம், நோய் என்கிற பாரம், தேவைகள் என்கிற பாரம், சுமக்க முடியாத மன பாரம், கவலைகள் எல்லாவற்றையும் பாருங்க, என்னிடத்தில் வாருங்கள், நீங்க என்னிடத்தில் வந்தேன்னு எல்லாம் ஓடிடும். அந்த பாரம் எல்லாம் உங்களோட ஆட்டோமேட்டிக்கலா போயிடும். பாருங்க, இன்னைக்கு பாரத்தை சுமக்க முடியாம ஊர் ஊரா போறாங்க. இந்த பாரத்தை நான் எங்க விழுவேன், எந்த ஆத்துல முங்குனா அந்த பாரம் தீரும், எந்த அஹ், கடல்ல முங்குனா அந்த பாரம் தீரும். பாருங்க, கன்னியாகுமரிக்கு வர கூட்டங்கள் அநேகமா இருக்கும், கங்கைக்கு போற கூட்டங்கள் அநேகமா இருக்கும். பாருங்க, ஒவ்வொரு இடங்களிலும் முக்கிய புண்ணிய ஸ்தலங்கள் என்று சொல்லி அவர்களே பெயர் வச்சு அந்தந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இயேசு நீ அங்க போ இங்க போன்னு சொல்லாம என்னிடத்தில் பாருங்க, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறு. இயேசு மட்டும்தான் அப்படி சொன்னார், என்னிடத்தில் வாங்க. மற்றவங்கெல்லாம் இப்படி போனா அப்படி போனா அப்படி போனா அப்ப உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா என்னிடத்தில் வாங்கன்னு சொல்ல ஒரே ஒரு தெய்வம் அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூப்பிடுகிறார். இந்த வரையில கூப்பிட்டு இருக்கிறார். நீங்க பாரம் சுமந்து அங்க இங்கெல்லாம் போய் ஒண்ணும் நடக்கலையா, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்யா, ஒண்ணும் நடக்கலைன்னு சொன்னீங்கன்னா இயேசு அண்டை வாருங்கள் என்று சொல்லி கர்த்தர் அழைக்கிறார். அவரால முடியாத ஒண்ணும் இல்லை. Nothing is impossible to him. அவரால ஒண்ணும் முடியாது, ஒண்ணுமே கிடையாது. எல்லாவற்றையும் அவர் முடித்து, மனிதனால் கூடாதது தேவனால் கூடும். பாரத்தை இறக்கி வைக்க என்ன செய்யணும் பாருங்க. தலையில இருக்கிற பாரம், இன்னைக்கு ஒரு பெரிய மூட்டை தூக்கிட்டு போறீங்க, இறக்கி வச்சிடலாம். ஆனால் மனக்கவலை, பிரச்சனை, கண்ணீர், கவலை, வேதனை என்கிற பாரம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணுமே என்கிற பாரம், படிக்க வைக்கணுமேங்கிற பாரம், ஹாஸ்பிட்டலுக்கு ஓ பணம் கட்டணுமேங்கிற பாரம், சீக்கிரமா ஆபரேஷன் பண்ணாடா செத்துருவான்னு சொல்லியிருக்காங்களே, நான் என்ன செய்யணும், பாரங்கள். வசனம் சொல்லுது, இந்த பாரத்தை எல்லாம் அப்படி உள்ளவர்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களை புறம்பே தள்ள மாட்டேன், பாரத்தை எடுத்துருவேன். இயேசுட்ட வந்தவங்க யாரும் முடியாதுன்னு சொல்லி அனுப்புறதே இல்லை. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். பாரத்தோடு இருக்கிறீர்களா? குடும்பத்துல உள்ள பிரச்சனையோடு இருக்கிறீர்களா? இயேசு அண்டை வாருங்கள். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு மறுபடியும், ஐயா எனக்கு தெரியுமே, இயேசு பத்தி தெரியுமே. நிறைய சொல்லுவாங்க, என்ன இயேசு யாரு? ஆ, இயேசு தெரியுமே. தெரிஞ்சால் பாருங்க, அந்த தெரிகிற காரியம் எந்த அளவுக்கு தெரியும்? ஏதோ எல்லாரும் சொல்றாங்க இயேசு இயேசு, கிறிஸ்டியன் ஆண்டவர் தான் இயேசு, கிறிஸ்தவத்தை தோற்றுவித்தவர் இயேசு, கிறிஸ்தவ மதத்தை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் சொல்றார், I am the way, truth and the life. நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன், என்னிடத்தில் வாருங்கள். பாருங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமையிடத்தில் வாருங்கள், அவர் இளைப்பாற்று. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, இயேசு வண்டை வாருங்கள், இளைப்பாறுதல் கொடுக்க அவரால் முடியும். குடும்பத்தை நடத்த முடியல, என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை மாற்ற முடியல, எத்தனை மந்திரவாதிகளை பார்த்துட்டேன், ஒன்றும் சரியாகல, என் நோய்கள் என்னை விட்டு நீங்கவில்லை, நான் அடிமைத்தனத்தில் தான் இருக்கிறேன், ஓ என் குடி என்னை விட்டு போகவில்லை, நானும் எத்தனையோ சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டேன், ஒன்றும் நடக்கல என்று சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? இயேசு வண்டை வாருங்கள். சர்ச்சுக்கு போனா சில சமயம் சரியாகும். இயேசு வண்டை வராம இயேசு உங்க பாரத்தை நீக்கிறவர் என்பதை அறிந்திருக்கணும். அவர் உங்களை அழைக்கிறார். பாருங்க, வசனம் சொல்லுது, என்னிடத்தில் வருகிறவனை வருத்தப்பட்டு பாசம், என்னிடத்தில் வரல புறம்பே தள்ள மாட்டேன், உங்களை நான் ஆசீர்வதி, உங்க பாரம் உருண்டு போயிடும், உங்க பாரம் எங்க போச்சுன்னே தெரியாது. இயேசு அண்டை வாருங்கள். கல்வாரி சிலுவை அண்டை வந்த எல்லாருடைய பாரம் அந்த அதுக்காக தான் இயேசு சிலுவை சுமந்தார். இயேசு கஷ்டப்பட்டார், அடிக்கப்பட்டார். எதுக்கு தெரியுமா? நம்முடைய பாரத்தை எடுக்கிறது. இந்த காலை வேளையில உங்களுக்கு பாரத்தோடு இருக்கிறீர்களா?
என் பாரத்தை மாற்ற யாராலும் முடியாது, எந்த மனுஷனாலும் முடியாதுன்னு சொன்னா மனுஷனால கூடாதுதான், தேவனால் கூடும். இந்த காலை வேளையில ஒப்பு கொடுத்து வாங்க. கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்களை வேலை தொழிலை ஆசீர்வதிப்பார், பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்தவே உயர்த்துவார். வருத்தப்பட்டு கொண்டு பாரத்தோடு இருக்கிறீர்களா? இயேசு வண்டை வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த கால வேளையிலே வருத்தப்பட்டு பார சுமக்கிற இடத்தில் வாருங்கள் என்று சொன்னீரையா. இந்த வார்த்தை நாங்கள் எண்ணி துதிக்கிறோம் ஆண்டவர். ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் வந்து ஆண்டவரே பாரங்கள் எல்லாவற்றையும் மாற்றிக்கொள்ள உதவி செய்யும், ஆசீர்வதி ஆண்டவரே. வார்த்தை ஆமென் ஆமென் என்று இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, உலகத்துல மனுஷனால கூடாது, உம்மால கூடும் என்று நம்புகிறோம். இந்த கால வேளையிலே பாரத்தோடு இருக்கிற எல்லாரையும் உங்கள் சமூகத்திலே கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. எந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு போன ஆளுக்கு போகாத பாவ பாரம் உம்முடைய கல்வாரி சிலுவையிலே மறைந்து போகிறதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து வசனத்தை பார்க்கிற கேட்கிற எல்லாரையும் பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். தேவ ஆசீர்வாத நாட்களிலே இந்த குடும்பங்களிலே தங்கும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வருத்தப்பட்டு பாரத்தோடு இருக்கிறீங்களா? அங்கேயும் ஓடாம இயேசு ஒன்றே வாருங்க. அவங்க பாரத்தை எல்லாவற்றையும் மாற்று. இப்போ பாரத்துங்கள் அதான் வசனம் சொல்லி பாருங்க. உங்களுக்காக பாருங்கள் பாருங்க, நான் என்ன செய்ய இடத்தில் வாருங்கள், எல்லாத்தையும் மாற்றுன்றாரு. இன்றைக்கு உங்களை மாற்றுவார். வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் வார்த்தை அறிந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் கர்த்தர் தாமே உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.